எனக்கு இத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருந்தும் ஹெல்ப் பண்ணி கேட்டா ஒருத்தனும் கிறுங்க மாட்டேங்கானோல. யாருக்கிட்ட போய் கேட்கணியும் தெரியல, என்ன பண்ணணியும் தெரியல.
என்ன பூமாரிக்கப்பா இந்த பக்கம் வந்தே போல இருக்கு, பார்க்கறதுக்கும் சோகமா நிக்காவ, என்னாச்சு? கூப்பிட்டு பார்ப்போம். Uncle, uncle.
எம்மா சின்ன பொண்ணு, நல்லா இருக்கிறியாம்மா? ஊருக்கு என்னைக்கு வந்தா?
இன்னைக்கு தான் அங்கிள் வந்தேன். நீங்க எப்படி இருக்கீங்க? பூமாரி எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எம்மா ஏதோ இருக்கோம்மா.
ஏன் அங்கிள் இப்படி சொல்றீங்க? ஏன் என்னாச்சு?
எம்மா பூமாரி படிச்சு முடிச்சு 2 வருஷம் ஆகுமா, சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காமா. எங்கெங்கெல்லாமோ ரெஸ்யூம்லாம் அனுப்பி விடா பாத்துக்க, ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்கும்மா. அதனால வீட்டில் ஒரே பிரச்சனைம்மா. பனியம்மா போட்டு பிள்ளைய காண விட மாட்டேங்கா பாத்துக்க. அதனால அழுதுகிட்டு எப்பா ஒரு ஜெராக்ஸ் கடையிலையாவது எனக்கு ஒரு வேலை வாங்கி தாங்கப்பான்னு என்னட்ட சொன்னாம்மா. அதாம்மா யார்கிட்ட கேட்க என்ன கேட்கன்னு யோசிச்சுக்கிட்டே நிக்கேம்மா.
ஐயே அங்கிள், இதுக்கா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறிய? நம்ம பூமாரி சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கா, பெரிய பெரிய கம்பெனில சூப்பரா வேலை வாங்கலாம் அங்கிள்.
எம்மா எல்லாரும் இப்படிதாம்மா சொல்லாவ. என் ஃப்ரெண்டுக்கு மோனும் எல்லாம் பெரிய பெரிய கம்பெனியில் இருக்கானுவ. கேட்டா ரெஸ்யூம் அனுப்புங்க, நாங்கள் வேகன்சி வரும்போது சொல்லோன்னு சொல்லானுவோம்மா. யாரும் அணக்கமே காட்ட மாட்டேங்கானுவோம்மா.
ஐயா அங்கிள், நீங்க கவலைப்படாதுங்க. நம்ம நாகர்கோயில் பொன்ஜெஸ்லி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குல்ல, அதுல 24வது மே அன்னைக்கு காலையில 9 மணில இருந்து சாயங்காலம் 5 மணி வரை வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. அங்க 40 பெரிய கம்பெனில இருந்து வாராவலாம். 3000க்கு மேல வேகன்சி இருக்கு வேலைக்கு. 2022ல இருந்து 2025 வரை இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் காலேஜ், ITI முடிச்ச எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, இன்ஜினியரிங் லாஸ்ட் இயர் படிக்கிறவங்க, ITI last year படிக்கிறவங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இப்போ லாஸ்ட் இயர் படிக்கிற எல்லாருமே இந்த இன்டர்வியூல ஜாயின் பண்ணிக்கலாம்.
எம்மா அப்படியாம்மா? கேட்கவே நல்லா சந்தோஷமா இருக்குமா சின்ன பொண்ணு.
ஆமா அங்கிள், வயசு வரம்பு 18ல இருந்து 34 வயசு வரை தான். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பக்கத்துல உள்ள எந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ளவங்கனாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இந்த வேலைவாய்ப்பு முகாம் யாரும்மா நடத்துறா?
நான் முதல்வன் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம், மாவட்ட நிர்வாகத்தால தான் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்படுது.
அப்படியாம்மா, அப்படியாம்மா. இப்பவே ஓடி போய் பூமாரி கிட்ட சொல்ல போறேம்மா.
மக்களே, வேலை கிடைக்கலன்னு நீங்களும் கஷ்டப்படாதுங்க. நீங்களும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சூப்பரா பயன்படுத்திக்கோங்க, சரியா? மறந்துடாதுங்க, 24th மே பொன்ஜெஸ்லி இன்ஜினியரிங் காலேஜ்ல வச்சு காலையில 9 மணில இருந்து சாயங்காலம் 5 மணி வரை இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது, சரியா? இந்த டைம் நம்ம கண்டிப்பா வேலை வாங்குறோம், தூக்குறோம் மக்களே. All the best.